கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, எப்பொழுதும் ஆயத்தமாய் இரு. உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாய் இருங்கள். ஒன்று பேதுரு மூன்று பதினைந்து. ஜப்பான் நாட்டில் உள்ள நாகசாகியில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பள்ளியில் படித்த நூற்றி முப்பது மாணவர்களில் அவன் மட்டும்தான் ஒரு கிறிஸ்தவன். அவன் பள்ளிக்கூடத்திலிருந்து சற்று தொலைவில் வசித்ததால் மதிய சாப்பாட்டையும் கையில் எடுத்து செல்வான். ஒவ்வொரு நாளும் அவன் தன் இரு கரங்களையும் கூப்பி ஜெபிப்பான். அவனை பிடிக்காத ஒரு சில மாணவர்கள் அந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் சென்று, இவன் ஒவ்வொரு நாளும் ஏதோ மந்திரம் சொல்கிறான் என்று அவனை குறித்து புகார் செய்தனர். இதை கேட்ட தலைமை ஆசிரியர் அவனை கூப்பிட்டு, நீ என்ன செய்தாய் என்று அவனிடம் விசாரித்தார். அதற்கு அவன், நான் ஒரு கிறிஸ்தவன் என்றும் தனது உணவுக்காக ஒவ்வொரு நாளும் இரு கரம் கூப்பி தேவனுக்கு நன்றி சொல்வதாகவும் அவன் சொன்னானாம். அதை கேட்ட தலைமை ஆசிரியர் மிகவும் வெட்கப்பட்டு தலை குனிந்தார். அவர் கண்கள் கண்ணீரால் நிறைந்தது. அந்த சிறுவனிடம், நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று வெளியே சொல்ல உன்னை போல தைரியம் எனக்கு வரவில்லை. இனி நானும் உன்னை போல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வேன். இயேசுவை மறுதலிக்காமல் அறிக்கை செய்வேன் என்று கூறினாராம். நம் இயேசு கிறிஸ்துவை மனுஷர் முன்பாக நாம் அறிக்கை பண்ணினால் ஆண்டவர் நம்மீது மகிழ்ச்சி அடைவார். அவர் நம்மை பரலோகத்தில் இருக்கிற பிதா முன்பாக அறிக்கையிடுவார். ஆகவே தான் வேதவசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரை குறித்த நம்பிக்கையை குறித்து நம்மிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் நாம் உத்தரவு சொல்வதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கணும். நாம் மறுதளிக்கிறவர்களாய் இல்லாமல் ஆண்டவரை விசுவாசித்து அறிக்கை செய்கிறவர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அநேகர் ஆண்டவரை அறிந்திருந்தும் மற்றவர்களுக்கு கூறினால் ஏதாவது பிரச்சனை வரும், நமது சமுதாயத்தில் இது அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்றெல்லாம் நினைக்கின்றனர். ஆனால் இந்த வசனத்தை பேதுரு எழுதியிருக்கிறார். ஆனால் அந்த பேதுருவே ஆண்டவரை வேலைக்காரியின் முன்பாக கிறிஸ்துவை தெரியும் என்று சொன்னால் யூதர்கள் தனக்கு தண்டனை கொடுத்து விடுவார்கள் என்று பயந்து அறிக்கை செய்யாமல் மறுதலிக்கவும் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் செய்தார். ஆனால் பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றுக்கொண்ட பேதுரு அதே யூதர்களுக்கு முன்பாக, நீங்கள் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர்களை மறுதலித்து ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், தேவன் மரித்தோரிலிருந்து அவரை எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கோம் என்று தைரியமாக விசுவாச அறிக்கை செய்ததை நாம் பார்க்கிறோம். அந்த அறிக்கையை கேட்ட ஏராளமான ஜனங்கள் மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் தேவனை அறிந்திருப்பதை மற்றவர்களிடம் கூறும்போது நாம் அவர்களுக்கும் ஏராளமான ஆசீர்வாதங்களை நாம் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்மை குறித்தும் பிதாவானவரிடம் அறிக்கை செய்வார் என்பது நிச்சயம். ஆகவே எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நாம் கவலைப்பட வேண்டாம். கிறிஸ்துவை நாம் கூறுவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்போம். ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை மறுதலிக்காமல் உம்மை அறிக்கை செய்வதற்கு எப்பொழுதும் நாங்கள் ஆயத்தமாக இருக்க எங்களுக்கு அனுகிரகம் செய்திருளும் அப்பா. ஆண்டவரே, பேதுருவை போல ஆண்டவரே நாங்கள் மறுதலிக்காமல் முழு விசுவாசத்தோடு அந்த ஜப்பான் நாட்டு சிறுவன் போல ஆண்டவரே நாங்கள் எந்த ஒரு காரியத்திலும் உம்மை மகிமைப்படுத்தும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.